அனைவரையும் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பான பங்கு தந்தை, அன்பான அல்போன்சம்மாள் அன்பியத்தினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் பழைய பொறுப்பாளர், புதிய பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தூய அல்போன்சம்மாளுடைய ஆசீர்வாதங்கள் நிறைவாக கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில வார்த்தைகள் அன்பியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யார் யார் என்ன பேசினாங்கன்னு தெரியல, நான் கொஞ்சம் லேட்டா. யாரும் பேசலையா? நான் தான் பேசுறேனா? ஐயோ, ஓகே, பரவாயில்ல. ஸோ அன்பியம் அப்படி என்று சொன்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அன்பினால் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் அன்பியம். அந்த அன்பிற்கு ஒரு இலக்கணமாக விளங்கக்கூடிய ஒரு அன்பியம் தான் அல்போன்சம்மாள் அன்பியம். அது அனைவரும் அறிந்தது. அதாவது அன்பு அப்படின்னு சொல்லும்போது தன்னலம் நாடாது, அன்பு தன்னலம் நாடாது, பொறாமை கொள்ளாது, நன்மை செய்யும், பொறுமை உள்ளது. ஸோ இதற்கு அனைத்திற்கும் ஒரு இலக்கணமாக இருந்தவங்க தான் யாரு? அல்போன்சம்மாள் அன்பியத்தார். பிளஸ் அவங்களுக்கு வழிகாட்டியாக அவர்களுடைய தலைவியாக ஏற்றுக்கொண்ட அவர்களுடைய புனிதை அல்போன்சம்மாளும் அத்தகையவர்களே. அவர்கள் யார் மீது மிகுந்த அன்பு கொண்டார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதாவது இயேசு கிறிஸ்துவினோடு ரொம்ப அன்பு, அந்த அன்பை அவங்களால உதறி தள்ள முடியவில்லை. ஸோ அதனாலதான் அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு. ஸோ அதனால அதை பற்றி நான் சொல்ல விரும்பல. அன்பு எதனால எப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டார்கள், எவ்வளவு வலிகளையும் சிலுவைகளையும் சுமந்து சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுநாதரையே சுமந்து இந்த உலகத்திற்கு அற்புதங்களையும் முன்னோடியாக வாழ்ந்தவர் தான் நம்மளுடைய முதல் இந்தியாவின் புனிதை அல்போன்சம்மாள் அவர்கள். ஸோ அதற்கு இணங்க இந்த அல்போன்சம்மாள் அன்பிய மக்களும் அன்போடு வாழ்ந்தவர். அதாவது நம்மளுடைய பங்கு தளத்திலே ஒரு சிறந்த ஒரு பணிகளை செய்யக்கூடிய ஒரு அமைதியான பொறுமை உள்ள அன்பிற்கு இலக்கணமாக, அதான் முதலே நான் சொல்லிட்டேன், அன்பிற்கு இலக்கணமான பொறுமையும் நன்மையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். அது தனக்கென்று எதுவுமே செய்யாத அன்பு, அது பிறருக்காகவே வாழக்கூடியதுதான் அந்த அன்பு. ஸோ இப்போ நம்ம முதல்ல வில்சன் சார் எடுத்துக்கிட்டாலும் சரி, இவங்க வீணா, ஜோபி, ஜேசு, சந்தியாகு சார், ஸோ எல்லாருமே ரொம்ப அமைதியானவங்க. வெளியில என்ன செய்ய தெரியவே தெரியாது. என்ன சொல்லுவாங்க, நிறை குடம் ததும்பாது. ஸோ அதுக்கு ஒரு இலக்கணமாக அமைதியாக தழும்பாது, ஆடாது. ஓகேவா? நிறைகுடம் தழும்பாது. ஸோ அதற்கு இலக்கணமாக வாழக்கூடியவங்க, ரொம்ப அமைதியா தன்னுடைய வேலைகளை செவ்வனே செய்யக்கூடிய ஒரு பொறுப்பாளர்கள் தான் இவர்கள். அவர்களுடைய வழியிலே வரக்கூடிய அன்பிய மக்களும் அப்படிதான் இருப்பாங்க. அதற்கு தான் இது ஒரு பெரிய இலக்கணம். ஸோ ஒரு சின்ன நிகழ்வு நம்மளுடைய இப்போ நடந்தது. காலையில ஃபாதர் ஒண்ணு சொன்னார். அதாவது என்னன்னா, இந்த நம்மளுடைய இந்தியாவுடைய பெரிய பொருளாதாரமே அதானி கையிலையும் அம்பானி கையிலையும் இருக்கு. சோ அவர்களும் அன்பு படைத்தவர்கள் தான். அவர்கள் எப்படி அந்த அன்பை பயன்படுத்துகிறார்கள் என்பதுலதான் வித்தியாசம். அம்பானி வந்து அதானி பெரிய கோடி மல்டி மில்லியனர். அதுக்கு அடுத்தது வந்து இப்ப யாரை நம்ம சொல்றோம் அப்படின்னா அம்பானி. அம்பானி வந்து எல்லாருக்கும் தெரியும், 5000 கோடி தனது மகனுக்கு திருமணத்திற்கு செலவு செய்தார். ஓகே, சோ அவர் யார் மீது அன்பு கொண்டார் என்றால் அவருடைய மகன் மீது அன்பு கொண்டார். அந்த அன்பை வெளிப்படுத்தினார். ஓகே, சோ அதே போல ரத்தன் டாடா அப்படின்னு சொல்றவங்கள கேள்விப்பட்டிருப்பீங்க, டாடா குரூப். சோ அவரும் வந்து அன்பு கொண்டார். அவரும் வந்து மல்டி மில்லியனர் தான், அன்பிற்கு இலக்கணமானவர் தான். அவர் கொண்ட அன்பினால் அவர் படைத்த சேரிட்டிஸ் இந்த அம்பானி கையில இருக்கக்கூடிய கோடிகளை விடவும் அதிகமான கோடி சேரிட்டியாக கொடுத்தார். சேரிட்டி அப்படின்னு சொல்லும்போது உதவிகள், ஓகேவா? சோ அதற்கு அவ்வளவு செலவு பண்ணார். அப்போ அவர் யார் மீது அன்பு கொண்டார் அப்படின்னு யோசிங்க. சோ அம்பானி கொண்ட அன்பும் டாடா கொண்ட அன்பும் ரெண்டு பேரும் கொண்டது அன்பு தான். அந்த ஆனால் கொண்ட அன்பில் வெளிப்படுத்தின அந்த அன்பை வெளிப்படுத்தின விதம் என்பது வேறுபட்டது. சோ நம்ம எல்லாரும் இங்க இருக்கிறோம், நம்ம எல்லாருமே அன்பு கொண்டவர்கள் தான். ஆனா நம்ம கொள்ளக்கூடிய அன்பு என்பது எப்படிப்பட்டது, எந்த அளவிற்கு என்பது நம்மை பொறுத்தது இருக்கு. நம்ம யாருக்கு எந்த விதத்துல எவ்வளவு விதத்துல அன்பு செலுத்தலாம், எந்த அளவிற்கு நம்ம எடுக்கலாம். திருமணங்கள் எடுக்கலாம், இல்ல பெரிய ஃபங்க்ஷன்ஸ் எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம். அதுலயும் வந்து என்ன இருக்கணும்னா ஒரு லெவல் இருக்கு இல்லையா? சோ இந்த 5000 கோடியையும் இந்த மக்களுக்கு ஏதாவது பயனுள்ள விதத்திலே பயன்படுத்தி இருந்தால் அவர்களுடைய ஆசீர் வேற. இந்த 5000 கோடியும் யாருக்கு செலவழிக்கப்பட்டது? வசதி வாய்ப்பு படைத்த பெரிய வல்ல மில்லியனர்ஸுக்கு தான் செலவழிக்கப்பட்டது. அதனால் யாருக்கு லாபம்? யாருக்குமே லாபம் கிடையாது, யாருக்கும் ஆசீரும் கிடையாது. அதனால எந்த ஆசீரும் கிடையாது. போனவங்களுக்கு 2 கோடிக்கு வாட்ச், போன ஒவ்வொருத்தருக்கும் 2 கோடிக்கு வாட்ச் பரிசு அளித்தார் அம்பானி. அந்த 2 கோடி இல்லாதவர்களா அங்க போனார்கள்? இல்ல. அவர்களுக்கிட்ட அவங்க போனவங்க எல்லாருக்கிட்டையுமே 50 கோடி 500 கோடி இருந்தவர்கள் தான் போனாங்க. அவங்களுக்கு அந்த 2 கோடி பெரிய விஷயம் இல்லை. உடனே செலவழித்ததும் போதாதுன்னு என்ன பண்ணாரு? ஜியோல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஏத்தி விட்டார். இதுல இருந்து நாமும், அதாவது சாதாரண மக்களாகிய நாமும் கற்றுக்கொள்ளக்கூடிய பல காரண காரியங்கள் இருக்கின்றன. அந்த ஜியோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து டேட்டா அனுப்பும் போது எவ்வளவு எல்லா ஏர்டெல்லையும் அழுத்தி, ஏர்டெல்லா இருக்கலாம், பிஎஸ்என்எல்லா இருக்கலாம், எல்லா நெட்வொர்க்கையும் ஓவர்டேக் பண்றதுக்காக கார்பரேட் சதி செய்தது. எப்படி செஞ்சான்? எல்லாரோடையும் கம்மியா கொடுத்தான். அவன் நல்லா ஏன்னா பெரிய வசதி படைத்தவன் அல்லவா? நம்ம ஏழை மக்கள் நம்ம என்ன செய்யறோம்?
நமக்கு எது கம்மியோ அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போதைக்கு என்ன பண்றோம்? எல்லாரும் நீங்க எங்களுக்கு அடிமைடா அப்படின்னு ஆயிடுச்சு. நான் போட்டதுதான் திட்டம், இப்ப யாருமே கிடையாது. பிஎஸ்என்எல் காணாம போயிடுச்சு. பிஎஸ்என்எல் காணாம போயிடுச்சு. இப்ப பிஎஸ்என்எல் தேடும்போது அவனுக்கு எங்க நெட்வொர்க் கவரேஜ் இருக்கு, எங்க வாங்க முடியும்? மொத்தமா அழிவு நிலையில இருக்கிறாங்க. இத்தனைக்கு அது கவர்மெண்டோடையதுதான் நெட்வொர்க். சோ இதற்கு காரணம் என்ன? கார்பரேட் கைகளில் நாம சாமானிய மக்கள் அடிமைப்பட்டதுதான் காரணம். அவனுடைய ஏமாற்று வலைகளில் நாம் வீழ்ந்து விட்டோம். இன்னும் விழாமல் இருப்பதற்கு இதே போன்ற இப்போ நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம்னா, நார்மலா என்ன செய்யறோம், ஃபுல்லா ஆர்டர், பிளிப்கார்ட், அந்த கார்ட், இந்த கார்ட் எல்லாத்துலயும் இருந்த இடத்துல ஆர்டர் பண்ணிடுறோம் பாத்தீங்களா? ஆர்டர் பண்ணிட்டு வீட்டுல வந்துருது. ஆனா கம்பேரிசன் வேற சில இடங்கள்ல இதை விடவும் இந்த பக்கத்து கடையில டிமார்ட்ல இவ்வளவு கம்மி, இதை விடையும் கம்மி. ஸோ இன்னொரு நாள் இன்னும் 5 வருடத்திற்குள்ளால நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற சாதாரண பெட்டிக்கடை நடத்தக்கூடியவர்களை நாம் காணாமல் போய்விடுவோம். இது யாருக்கு அழிவு? நமக்கு தான் அழிவு. சோ யாருக்கு அன்பு செலுத்த வேண்டும், எப்படி அன்பு செலுத்த வேண்டும், எவ்வளவு அன்பு செலுத்த வேண்டும் என்பதை சாமானிய மக்களாகி நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு செயல்பட்டால் மிகவும் நல்லது என்று தெரிந்து கொள்வோம். அப்படியே செயல்படுவோம். உங்களுடைய அல்போன்சம்மாள் அன்பிய குடும்பங்கள் ஒவ்வொருவரும் இந்த அன்பினால் நிறைந்து நீடூழி காலம் இந்த 25 ஆண்டு வெள்ளி விழா அல்ல, 50 ஆண்டு 100 ஆண்டு விழாக்களை காண என்னுடைய வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஸோ ஆக்சுவலாக
ஒரு சில கருத்துக்களோடு பாடமாக.
Juliet அக்கா வந்து உடம்பு சரியில்லாத நிலையிலையும் கண்டிப்பாக அல்போன்சம்மாள் அன்பியத்து மீது கொண்ட அன்பால தான் கண்டிப்பாக இங்கே வந்திருப்பாங்க. ராஜா சாரையும் கொஞ்சம் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். வாங்க ராஜா சார்.